நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு நான் அதாவது அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் பேரூராட்சி முதல்நிலை பேரூராட்சி தலைவர் மலர்விழி ரஞ்சித்குமார் நான். இங்கே சென்னைக்கு வந்ததில் இப்போ நம்மளுடைய முதல்வரோட இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நிறைய அதாவது தொகுதியை பற்றின நிறைய விஷயங்களை கழக முன்னோடிகள் எங்களுக்கு எடுத்து உரைத்தாங்க. அதில் வந்து நம்மளோட முதல்வரோட முதல்வர் திட்டங்கள் நிறைய பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் வந்து அறிவித்த அந்த இதில் நிறைய எல்லா திட்டங்களும் செயல்படுத்தியிருக்காங்க. சொன்னதையும் செஞ்சுருக்காங்க, சொல்லாததையும் செஞ்சுருக்காங்க மக்களுக்கு. இதில் நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் நம்ம இப்போ ஓட்டு கேட்க போகிற தொகுதிக்கு ஒவ்வொரு இதுக்கு போகும் பொழுது அவங்களே வந்து நமக்கு நாங்கள் கூப்பிட்டு நாங்களே உங்களுக்கு ஓட்டு, அதாவது எதிராக இருக்கிறவங்க கூட உங்களுக்கு தான் இந்த நட நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி நல்லா ஆதரவு தராங்க. நம்ம திராவிடர் மாடல் ஆட்சி வந்து நாங்கள் நல்லா சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. திட்டங்கள் வந்து இலவச பெண்களுக்கு இலவச பேருந்து திட்டம், அது வந்து சிறப்பான திட்டம். ரெண்டாவது வந்து பெண்களுக்கு வந்து மாத உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், அது சிறப்பான திட்டம். அது நல்ல மக்கள் மத்தியில் நிறைய நல்ல ஒரு பெண்கள் மத்தியில் நிறைய வரவேற்பு கொடுத்துருக்கு. அப்புறம் வந்துட்டு பெண் குழந்தைகளுக்கு மரு அதாவது எப்படி சொல்கிறது, கல்லூரி படிப்புக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குறாங்கல்ல, அது மிகச்சிறந்த திட்டம். அதாவது எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு இதை நம்ம வந்து நம்ம முதல்வர் நல்ல ஒரு சிறப்பான திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. இதுக்கு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு. எங்களுக்கு நாங்கள் எங்கள் ஏரியாவில் உள்ள பெண்கள் மேல்நிலை பள்ளிகளுக்கு நிறைய நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் போகும் பொழுது அண்ணனோட அதாவது நம்மளோட முதல்வர் முதல்வரோட நிகழ்ச்சிகளுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க.
என் பெயர் கருணாநிதி, ஜெயங்கொண்டம் நகர்மன்றத்தின் துணைத் தலைவராக இருக்கிறேன். நமது தலைவர் திராவிட மாடலின் பேரரசர் தளபதியார் அவர்களுடைய பொற்கால ஆட்சியில் பொதுமக்கள் ஒவ்வொரு இல்லந்தோறும் அனைத்து திட்டங்களும் ஒவ்வொரு குடும்பத்திலும் சென்றடைந்திருக்கிறது. அந்த வகையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை எங்களுடைய தலைவர் தலைமையில் நாங்கள் பெற்றிடுவோம். எங்கள் தொகுதியிலும் நாங்கள் கண்டிப்பாக அதை வெற்றி கனியாக்கி தலைவருடைய பாதங்களில் ஒரு பொற்பணிப்பு. அதே போல ஜெயங்கொண்டத்திலும் அனைத்து திட்டங்களும் எங்களுடைய முதல்வர் தலைவரின் வழிகாட்டுதலோடு மிகப்பெரிய திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். கலைஞரின் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகளை நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் மக்களில் ஜெயங்கொண்டம் பகுதியில் இன்னும் தமிழகத்தில் உள்ள மக்களை எந்த இல்லந்தோறும் அனைத்து திட்டங்களும் ஒவ்வொரு திட்டங்களாக ஒவ்வொரு குடிமக்களுக்கும் சென்றடைந்திருக்கிறது. அந்த வகையில் அனைத்து மக்களும் மிக சந்தோஷமாக இருக்கிறார்கள். உதாரணமாக இந்த இலவச பேருந்து பயணம் அந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் மிக மிக அளவில் மக்களுக்கு சென்றடைந்திருக்கிறது. அவர்களுடைய நலிந்த குடும்பத்தினருக்கு மிகப்பெரிய அளவில் அது உதவியாக இருக்கிறது. அதை தாய்மார்கள் ஒவ்வொருவரும் பெருமையோடு சொல்லி என்னுடைய ஓட்டு கலைஞர் பிள்ளைக்குத்தான், தளபதிக்குத்தான் என்று சொல்கின்ற அளவிற்கு உரிமை அவர்கள் உரிமையோடு சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு தலைவர் கலைஞர் தளபதியோட திட்டங்கள் பெருமளவில் சென்றிருக்கின்றது. அதே போல இலவச பேருந்து பயணம் ஆயிரம் ரூபாய் பணம் மட்டுமல்ல, இப்போது அறிவித்திருக்கின்ற இந்த மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒவ்வொரு ஊராட்சியிலும் ஒன்று கலந்து கொண்டு மக்களின் குறைகளை கேட்க வேண்டும் என்பது பெரிய அளவில் மக்களின் குறை தீர்ப்பு அமைந்தது. அதே போல நகராட்சியிலும் சரி, நகராட்சியில் அனைத்து துறைகளையும் இணைத்து ஒரு சிறப்பு திட்டம் ஒன்று அறிவித்து அந்த திட்டத்தின் மூலமாக ஐந்து நாட்கள் அந்த திட்டம் நடைபெற்றது. பெருமளவில் மக்கள் வந்து பயனடைந்தார்கள். அவரவர்கள் அவர்களுடைய குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்துவிட்டு தலைவருடைய ஆட்சியில் இது போன்ற திட்டங்கள் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறையாவது நடைபெற வேண்டும் என்று அவர்கள் அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். அந்த அளவிற்கு மிகப்பெரிய சாதனையாக இன்றைய ஆட்சி விளங்கி கொண்டிருக்கிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியிலும் தமிழகத்தில் எதிர்க்கட்சிகளே இல்லை என்கின்ற அளவிற்கு தலைவருடைய தலைமையில் மிகப்பெரிய சீரிய அளவில் வெற்றியடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.